அடுத்ததாக தோழர் அமுதா இருக்காங்களா? காலம் கருதி கொஞ்சம் சீக்கிரமா சுருக்கமா முடியும்.
இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் பேசிட்டு நேரம் சீக்கிரம் முடிக்கணும்னு கேட்டதுனால, எப்பொழுது கம்பூர் செல்வராஜ் போன்ற சமூக போராளிகளை பொய் வழக்கு போடுவது என்பது கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை. அவங்க பொய் வழக்கு போட்டவங்களுக்கே இது தெரியும். இந்த மாதிரி வழக்கு போட்டது ஒரு கோழை தோற்று போன இடம், ஒரு வீரன் வெற்றி பெற்ற இடமாகத்தான் நான் பார்க்கிறேன். வீரனுக்கு தான் வெற்றி கிடைக்கும். அது போல எப்பொழுது அவர் மீது வழக்கு போட்டார்களோ அப்பொழுதே அவர் வெற்றி பெற்று விட்டார் என்று அர்த்தம். ஒரு மனிதனால் உருவாக்க முடியாத ஒரு மலையை காசுக்காக விற்பது என்பது ஒரு கேவலமான ஒரு செயல். உருவாக்க முடியாது அவர்களால் அந்த மலையை. அப்படிப்பட்ட மலையை தோண்டுவதற்கும் எடுப்பதற்கும் கொள்ளையடிப்பதற்கும் ஒரு போராளி முன்வருகிறான் என்றால் அதை பாராட்ட வேண்டும். அதை விடுத்துவிட்டு அவர் மேல வழக்கு போட்டு எப்ப போட்டாங்களோ அப்பயே அந்த காவல்துறை தோற்று போனதாதான் அர்த்தம். விவசாயிகளோட பயிருக்கும் மதிப்பில்லை, அவர்களோட உயிருக்கும் மதிப்பில்லாத ஒரு சூழ்நிலையா இப்ப இருக்குது. நான் மக்கள் பாதையில இருந்து வந்த போது அந்த சகாயம் சார் பத்தி ஒண்ணு சொல்லணும். நம்ம எல்லாருமே பிஆர்பி அடிச்ச கொள்ளைய மட்டும்தான் பேசிக்கிட்டே இருக்கோம். அவ்வளவு கொள்ளை அடிச்சாங்க, 1 லட்சத்து இவ்வளவு கொள்ளை அடிச்சாங்கன்னு பேசிட்டு இருக்கோம். அவர் மனித உயிர்களை பலி நரபலி கொடுத்தவர். அவர் மனிதனோட உயிருக்கே விலை மதிப்பு இல்லாம அந்த உயிர்களை வந்து நரபலி கொடுத்தவர். அவர் கொள்ளையடிச்சது அப்புறம், பணம் விஷயம் அப்புறம், உயிர்கள் போயிருக்கு. அத வந்து புதைச்சு தன்னோட ராஜாங்கமா ஒரு நாட்டையும் நாட்டு மக்களுக்கு எலும்பு துண்டை போட்டு காவல்துறையை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு ஒரு ஆளும் கட்சியோட ஒரு அந்த அராஜகத்தோட உச்சகட்டமா தான் அந்த பிஆர்பி ஊழலை நான் பாக்குறேன். அதுல ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஒரு சுடுகாட்டுல ஒரு படுக்கக்கூடிய ஒரு செயல் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு வெட்கக்கேடான ஒரு செயல். ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இப்படி ஒரு சுடுகாட்டுல படுத்து ஒரு நரபலியை கண்டுபிடிக்கிறதுங்கிறது பெண்களை வீதியில கொண்டு வர, பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் முன்னேற்றம், பெண்களுக்கு அது செய்யற பெண்கள், நீங்க வீதிக்கு கொண்டு வராம இருங்க முதல்ல, எங்களுக்கு அதுவே போதும். நீங்க ஓசியில எதுவுமே கொடுக்க வேணாம், நாங்க எப்படியோ பொழைச்சுக்கிறோம். எங்க மண்ணை விட்டுருங்க, எங்க மலைகளை விட்டுருங்க, எங்க உயிர்களை விட்டுருங்க, நாங்க விளைவிக்கிற பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுங்கன்னா கத்திக்கிட்டே இருக்கோம். காது செவிடங்காதுல ஊதுன சங்குதான் ஐயா இவர் சொன்ன.